Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா T N U S R B S I க்கான communication skills videos தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து idioms phrases ரெண்டு போட்டேன். நான் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல நவுன்னா என்ன, வேர்ப்னா என்ன, ப்ரொனவுன்னா என்ன, அதுக்கடுத்து கன்ஜங்ஷன்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ்ல வந்து கொஞ்சம் கிளாரிட்டிஸ் கொடுத்துருக்கேன். பட் அது மோர் தென் எனஃப். ஏன்னா கன்ஜங்ஷன்ல இருந்து மட்டும் தான் நமக்கு கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூ வரும். நான் கன்ஜங்ஷன் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரெண்டு சென்டென்ஸை இணைக்கிறதுக்கு பேர் தான் கன்ஜங்ஷனுங்க. ஸோ அப்போ நடுவில் வரக்கூடிய அந்த வேர்ட்ஸ் என்னன்றதை நீ பார்த்தாலே கொஞ்சம் அளவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற செஷன்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ பொசிஷன்ஸ். ஓகேங்களா? ப்ரிபோசிஷன் சொல்லக்கூடியது. இதுவும் வந்து நமக்கு ஜென்ரலா ஒரு கொஸ்டினா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ப்ரிபோசிஷனை கரெக்டா சின்ன வார்த்தை, ரெண்டு லெட்டர் இல்ல நாலு லெட்டர் அஞ்சு லெட்டர் உள்ள ஒரு வார்த்தை தான். ஆனா அதை போட வேண்டிய இடத்துல சரியா போடல அப்படின்னா நமக்கு வந்து அர்த்தமே மாறிடும், வார்த்தைக்கான அர்த்தமே, அந்த வரிகளுக்கான அர்த்தமே மாறிடும். ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லா லிசன் பண்ணி போட வேண்டியதுன்றது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஸோ இந்த ப்ரிபோசிஷன்ஸை மட்டும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ரெண்டு கிளாஸா பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கேன். ஓகேவா? இது ப்ரிபோசிஷனுடைய கிளாஸ் ஒன். கிளாஸ் டூ வந்து நான் அடுத்தது பண்ணிடுறேன். அதனால தான், ஏன்னா உனக்கு புரியணும். நான் ஒரே ஷார்ட்ல சொல்லிட்டு போயிடுவேன். ஒரு half an hour to forty five minutes ஆகுது அப்படின்னா ஒன்னா சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா நீ அந்த வேர்ட்ஸ்க்குள்ள கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்போ இன்னுன்னு எடுத்துக்கிட்டா இன்னே மூணு இடத்துல மூன்று விதமான பொருட்களை தரும். ஆணுன்னு எடுத்துக்கிட்டா ஆணே வந்து ரெண்டு விதத்துல ரெண்டு இடத்துல பொருட்கள் தரும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கிளாரிட்டி உனக்கு கிடைக்கணும். இப்படிதான் ஓ இப்படிதான் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா போதும், ஈஸியா ப்ரிபோசிஷன் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ இதுலயே ஒர்க் அவுட் ப்ராப்ளம்ஸ் உனக்கு நான் சொல்லிட்டே வந்துருவேன் சைட் பை சைடு. அப்ப இன்னைக்கு இந்த பாதி வீடியோ பார்க்கும்போது உனக்கு ஓரளவுக்கு ப்ரிபோசிஷன்ஸ் பத்தி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இன்னமும் ஒரு அஞ்சு ஒரு தனியா ஒரு பார்ட் டூ போடும்போது உனக்கு ப்ரிபோசிஷன் பத்தி ஒரு முழு ஐடியா கிடைச்சும். உனக்கு கேட்கக்கூடிய கேள்வியை அசால்ட்டா தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு ப்ரிபோசிஷனுக்கான கிளாஸ் ஒன். ஸோ லிசன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் யாரை பத்தி பார்க்க போறோம் ப்ரிபோசிஷன்லனா இன், ஆன், அட். ஓகேவா? ஸோ திருப்பியும் இன் ஆன் பத்தி படிப்பேன், சொல்லுவேன். திருப்பியும் இன்னையும் ஆணையும் பத்தி சொல்லுவேன். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு இடத்துல வேற சில மாதிரியும் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் இந்த இன் ஆன் அட்டை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான பேசிக் தான் இங்க கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து மொத்தம் உனக்கு அஞ்சு பார்ட்ஸா போக போகுது இந்த வீடியோவிலே. அதுல ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இன் ஆன் அட்டை பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த இன் ஆன் அட் பார்க்கறதுக்கு ரெண்டு ரெண்டு லெட்டர், ஆனா இவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் அந்த மீனிங்கை தருவாங்க. மாறிட்டாங்கன்னா மீனிங்கே மாறிடும். அப்படி என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது இப்ப இந்த இன் ஆன் அட்ல யார் யாரை எங்கெங்க பயன்படுத்தலாம். ஸோ ஜென்ரலா நமக்கு கேள்வியில வந்து பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் கிளாக் பத்தி கேள்விகள் இருக்கலாம், அல்லது கேலண்டர்ஸ் பத்தின கேள்விகள் இருக்கலாம். ஸோ கிளாக்கு, கேலண்டர் இந்த ரெண்டுத்தை பத்தின விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. கிளாக் அப்படின்னாலே ஜென்ரலா எதை பத்தி மட்டும் தான் பேச போறோம்? டைமை பத்தி மட்டும் தான் பேச போறோம். அப்ப கிளாக்னு எடுத்துக்கிட்டா டைமை பத்தி மட்டும் தான் பேசுவோம். கேலண்டர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேலண்டர்ல இயர்னு சொல்லுவீங்க, மந்த்னு சொல்லுவீங்க, டேட்ஸ்ன்னு சொல்லுவீங்க, டேன்னு சொல்லுவீங்க. அப்ப கேலண்டரை நாலு விஷயமா மென்ஷன் பண்ணலாம். Year nineteen ninety two, two thousand, two thousand five அப்படின்ட்டு. மந்த் ஜான்வரி டு டிசம்பர் எந்த மந்த்தை வேணா நீங்க ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லலாம். Dates one to thirty one, ஒரு மந்த்ல இருக்கக்கூடிய டேட்ஸ்ல ஒன் டு தேர்ட்டி ஒன் எதை வேணா சொல்லலாம். டே சண்டே டு சாட்டர்டே எதை வேணா சொல்லலாம். இது கேலண்டர்ஸை பத்தின இன்ஃபர்மேஷன். டைமை பத்தின இன்ஃபர்மேஷன்னா at twelve o'clock, one o'clock, three o'clock அந்த மாதிரி எதனா ஒன்று சொல்றது, டைமை பத்தின சொல்றது. இப்போ உனக்கு கொடுக்கக்கூடிய சென்டென்ஸ்ல டைம் வந்திருந்ததுன்னா ஜென்ரலாவே ப்ரிப்போசிஷன்னாலே என்ன, அதை சொல்ல மறந்துட்டேனே. ப்ரீபொசிஷன், ப்ரீனா என்ன, முன்னாடி. ஒரு நவுனோ அல்லது ப்ரொனவுனுக்கோ முன்னாடி நீ சேர்க்கக்கூடிய அந்த ஒரு இணைப்பு சொல் பேர் தான் ப்ரீபொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப preposition always lies in bit lies in front of noun or pronoun. அப்ப நவுனுக்கு முன்னாடியோ இல்ல ப்ரொனவுனுக்கு முன்னாடியோ தான் ப்ரிப்போசிஷன் வரப்போகுது. அதை தான் இங்கேயும் தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்ப டைம் வந்து ஒரு நவுன், அந்த நவுனுக்கு முன்னாடி எப்பயுமே நீ என்னதான் யூஸ் பண்ணணும், டைம் வந்துச்சுனாலே அட்டு தான் யூஸ் பண்ணணும். எல்லாருமே இப்படி எழுதுவாங்கல்ல, அட் ஃபோர் ஓ கிளாக் அப்படின்ட்டு எழுதுவாங்கல்ல. அப்போ டைம்னு வந்துச்சுனாலே அந்த டைமுக்கு முன்னாடி நீ என்னதான் யூஸ் பண்ணணும், அட்டு. அது உனக்கு டிஃபால்ட்டா ஞாபகத்துல நிற்கும். அப்ப நான் இப்ப சொல்ல போறதுல அப்படியே மண்டையில பதிவேற்றினா மட்டும் போதும். டைம்னு வந்தாலே டைமுக்கு முன்னாடி யார் தான் வருவாங்க, அட்டு. அதே மாதிரி கேலண்டர்ல வந்து நாலா இருக்கு, இயர், மந்த், டேட்ஸ், டே. இதுதானே பெருசுல இருந்து சின்னது. அப்ப இயரும் மந்த்தும் தான் பெருசு. அப்ப இயரும் மந்த்தும் பெருசுன்னும் போது அங்க என்னதான் வரணும், in. In nineteen ninety two, I was born in nineteen ninety two. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்தேன்ப்பா. அப்ப I was born in nineteen ninety two அப்படின்னு சொல்லுவேன். Month, I was born in November month அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நான் நவம்பர் மாசம் பிறந்தேன்றதுனால I was born in November month. அப்ப நான் இயரை மென்ஷன் பண்றதா இருந்தாலும் மந்த்தை மென்ஷன் பண்றதா இருந்தாலும் அங்க என்னதான் மென்ஷன் பண்ணணும், இன் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணணும். இதே டேட்ஸ் அண்ட் டே, நான் வந்து இப்போ புதன்கிழமை பிறந்திருக்கேன் அப்படின்னா டே வந்து வெட்னஸ்டே. அப்போ I was born on Wednesday, on Wednesday. அப்ப டேட் நான் ஏழாம் தேதி பிறந்தேன்னு வச்சுக்கோங்க. I was born on seventh November. Sir நவம்பர்னு மந்த்தும் இருக்கேன்னா நவம்பருக்கு முன்னாடி என்ன இருக்கு, நவம்பர்னு மந்த்தும் இருக்கு. ஆனா நவம்பருக்கு முன்னாடி செவன் என்ற டேட் தானே இருக்கு. அப்ப டேட்டுக்கு முன்னாடி நீ யூஸ் பண்றதுனால அந்த இடத்துல என்னதான் யூஸ் பண்ணணும், ஆன் தான் யூஸ் பண்ணணும். அப்ப டேட்டுக்கு முன்னாடினாலே ஆன் தான். சோ அதுக்கு பக்கத்துல இருக்க மந்த்தை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இயர், மந்த் இது ரெண்டுமே வந்துச்சுன்னா நீ என்ன யூஸ் பண்ணுவ, டேட்ஸ், டே ரெண்டுமே டிடில ஆரம்பிக்குது பாரு. டிடி வந்துச்சுன்னா நீ ஆன் பண்ணிடுவ, ஆன். ஓகேவா? சோ அப்போ இதுதான். அப்ப டைம்னாலே அட்டு, கேலண்டர்ல நாலு இருக்கு, இயர் மந்த் வந்தா இன்னு, அடுத்தது வந்து டேட் டேஸ் வந்தா ஆன். ஓகேவா? சோ இப்ப போலாமா? இப்ப பாருங்க, ஒரு மூணு சென்டென்ஸ் உனக்கு புரியுற மாதிரி எழுதி போட்டிருக்கேன். India got independence dash nineteen forty seven அப்படின்னும் பொழுது நீ இந்த இடத்துல எந்த வகையான prepositions யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா காட் இண்டிபெண்டன்ஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா இயர் இருக்கு. இயர்னாலே என்ன யூஸ் பண்ணணும்னு சொன்ன, இன்.
ஓகேவா? இயர்னால என்ன யூஸ் பண்ணணும்னு சொன்னா இன். அப்போ India got independence in nineteen forty seven. ஓகேவா? Next, India got independence dash fifteenth August. So ஆகஸ்ட்ன்றது month தான். ஆனா ஆகஸ்டுக்கு முன்னாடி இங்க என்ன இருக்கு? fifteen date இருக்கு. டேட் இருக்கிறதுனால India got independence on fifteenth August அப்படின்னு தான் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அப்ப பதினைந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இந்தியா சுதந்திரம் பெற்றது. India got independence dash twelve midnight. இந்த இடத்துல டைம் கொடுத்துருக்காங்க. அப்ப at twelve midnight, at twelve midnight. ஓகேவா? சோ அப்ப எப்படி prepositions யூஸ் பண்ணணும் தெரியுதா? இப்போ உங்களுக்கான எக்ஸசைஸ் கொஸ்டின்ஸ். ஓகேவா? சோ இந்த நேரத்துக்கு நீ ஆன்சர் பண்ணலாமா? சோ என் கூட சேர்ந்து ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். பண்ணுவீங்களான்னு தெரியல. ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க. This year my birthday falls dash a Sunday. This year my birthday falls dash a Sunday. இந்த வருஷம் என் பிறந்த நாள் எப்ப வந்துச்சுன்ற மாதிரி தான், சண்டே வந்துச்சுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அப்ப சண்டேன்ற இந்த நவுனுக்கு முன்னாடி நீ யூஸ் பண்ணக்கூடிய ப்ரிப்போசிஷன் டே கொடுத்துருக்காங்க. டேன்னு கொடுத்துருந்தாங்க என்ன வந்திருக்கணும்? On Sunday. This year my birthday falls on a Sunday. அடுத்தது my mom usually wakes up dash four A M. Time வந்துருச்சு. டைம்னாலே என்னதான்? At four A M. முடிஞ்சுச்சா? அடுத்தது my dad started his business dash two thousand five. So என்னுடைய அப்பா எப்போ பிசினஸ் தொடங்கினார்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல. அப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுன்றதுக்கு முன்னாடி என்ன ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவாங்கன்னா my dad started his business two thousand ஃபைவ்ன்றது year. இயருக்கு முன்னாடி என்னமா வரும்? In two thousand five. ஓகேவா? சோ அடுத்தது her granny died dash eighteenth of this month. Granny அப்படின்னா பாட்டி. அவளுடைய பாட்டி இந்த மாதம் பதினெட்டாம் தேதி இறந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப my granny died dash eighteenth of this month. எயிட்டீன்ன்றது date. டேட்டுக்கு முன்னாடி என்னதான் வரணும்? On eighteenth of this month. We are sure to receive rainfall dash November. நவம்பர்ன்றது month. So மந்த்துக்கு முன்னாடி என்ன வரும்? In November. ஓகேவா? சோ அப்ப டைம் வந்தா அட்டு போட்டுடணும், இயரோ மந்தோ வந்தா இன்னு போட்டுடணும், டேவோ டேட்ஸோ வந்துச்சுன்னா ஆன் போட்டுடணும். அப்ப இன் ஆன் அட் வித்தியாசம் தெரியுதா? கொஞ்சம் புரிஞ்சுதா? அப்ப ஃபர்ஸ்ட் பார்ட் ஓவரா? ஃபர்ஸ்ட் பார்ட் கிளாரிட்டி கிடைச்சிச்சா? So second part in on. Sir என்ன சார் மறுபடியும் இன் ஆன் சொல்றீங்கன்னா, மா அந்த இன் ஆன் அட்டை வந்து கிளாக் அண்ட் கேலண்டர்ஸ்ல எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டேன். நமக்கு கொஸ்டின் வந்து கிளாக்ஸ் அண்ட் கேலண்டர்ஸ் மட்டுமே பேஸ் பண்ணி வரப்போறது இல்ல. அப்ப எப்படிலாம் வரப்போகுதுன்னா இந்த மாதிரி வேற ஒரு இடத்துலயும் இன் ஆன் பயன்படுத்துவாங்க. அது என்னன்றதை தான் இப்போ உனக்கு இந்த இடத்துல சொல்றேன். சோ உள்ளே வெளியே கேம் விளையாடி இருக்கோம்ல, உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு, அந்த மாதிரி இது உள்ளே மேலே அப்படின்ற மாதிரியான ஒரு கேம். சோ இன் அப்படின்னா உள்ள. The pen, the pen is in my part, in my packet. The pen is in my packet. அப்ப பென் என் பாக்கெட்டுக்குள்ள இருக்கு, பாக்கெட்டுக்கு உள்ள இருக்கு. அப்ப இன்னுனா உள்ளே. The pen is on my hand. The pen is on my hand. இந்த பென் என்னுடைய கைக்கு மேல இருக்கு. அப்ப the pen is on my hand. ஓகேவா? சோ அப்ப ஆன்னா மேல, இன்னுனா உள்ள. அப்ப இதுதான் ஒரு பீக்கர்னா the water is in the beaker. அப்ப தண்ணின்றது பீக்கருக்குள்ள இருக்கு. ஓகேவா? இது ஒரு டேபிள். ஓகேவா? ஒரு டேபிள். இது மேல புக் வச்சிருக்கேன். ஓகேவா? The book is on the table. Table மேல புக் இருக்கு. அப்ப உள்ளன்னு சொன்னா இன் சொல்லணும், மேலன்னு சொன்னா ஆன் சொல்லணும். ஏன்னா அதுதான் மாறிடும், அந்த வார்த்தையவே மாத்தி விட்டுரும். இப்ப the pen is in the drawer அப்படின்னு சொல்றாங்க. அப்ப டிராயருக்குள்ள என்ன இருக்கு? பென் இருக்கு. அப்ப இந்த இன்னுன்ற இந்த இடம் த டிராயர்ன்ற அந்த நவுனுக்கு முன்னாடி எழுதியிருக்கேன் இந்த ப்ரிபோசிஷனை. அப்ப the pen is in the drawer, டிராயருக்கு உள்ள இருக்கு. The pen is on the table. அப்ப டேபிளுக்கு மேல இருக்கு பென். சோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுது இல்ல? அப்ப இன்னுனா உள்ள, ஆனுனா மேல. அப்ப உள்ள நீ சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே இன் போடணும், மேல நீ பொருள் பண்ண வேண்டிய எல்லா இடத்துக்குமே ஆன் போடணும். ஓகேவா? சோ இங்க பாருங்க, there is a snake in his bag. அவன் பையுக்குள்ள பாம்பு இருக்கு. அந்த இடத்துல போய் சடனா ஏய் there is a snake on his bag அப்படின்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோ. எங்கப்பா பைக்கு மேல பாம்புன்னு சொன்னா ஒண்ணுமே காணோம், நான் போய் பைய எடுத்துக்கிட்டோமான்னு எடுத்தான்னு வச்சுக்கோ, போட்டுரும் பாம்பு உள்ள இருந்து. ஓகேவா? சோ சொல்ல வேண்டிய வார்த்தையில கவனம் இருக்கணும். There is a snake in his bag. In his bag அப்படின்னா அவன் பையுக்குள்ள பாம்பு இருக்கு. There is a snake on his school bag. On அப்படின்னா அவன் பையுக்கு மேல பாம்பு இருக்கு. சோ வித்தியாசம் இருக்கு. அந்த பேசக்கூடிய ஒரே சென்டென்ஸ் தான் ரெண்டு விதமா எழுதி போட்டிருக்கேன். அப்ப மேல இருக்குன்னு சொல்றதுல ஆன் சொல்லணும், உள்ள இருக்குன்னு சொல்றதுல இன் சொல்லணும். அப்ப இன்னுக்கும் ஆனுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுச்சு. இதுக்கு முன்னாடி நான் டைப் ஒன்ல கத்து கொடுத்தது அந்த இன்னு, ஆனு, அட்டு. இதுல என்ன இதுல சாரி என்ன ப்ரிப்போ இதுல யூஸ் பண்ணுவீங்க அந்த ப்ரிப்போசிஷன்ஸை அப்படின்னு சொன்னேன். டைமுக்குனா அட்டு யூஸ் பண்ணணும், கேலண்டர்ல இயர் அண்ட் மந்த்துக்குனா இன்னு, டேட் அண்ட் டேஸ்க்குனா ஆன்னு சொன்னேன். ஸோ இங்க இன் ஆன்னா உள்ளே மேலே. இப்போ ஒர்க் அவுட் ப்ராப்ளம் கொடுக்கலாமா இதுக்கு? இங்க எழுதி போட்டிருக்கேன் பாரு. ஸோ உனக்கு எதெல்லாம் ஃபர்ஸ்ட் நல்லா தெரியுதோ அதை அட்டன் பண்ணு. செகண்ட் கொஸ்டின் பார், there is milk dash the jug. Milk jug, பால் ஜக்குக்குள்ள தானே இருக்கும், பால் ஜக்குக்குள்ள தான் இருக்கும். அப்போ there is a milk in the jug. There is a milk in the jug. ஜக்குக்குள்ள பால் இருக்கும். அப்போ உள்ள இருக்கிற மீனிங் அப்ப இன்னும் தான் போடணும். There is a milk in the jug. Super. அடுத்தது he has a cap dash his head. He has a cap. Capனா தொப்பி. தொப்பி எங்க போடுவாங்க? தலைக்கு மேல தான் போடுவாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. He has a cap in his headன்னு சொல்லுவாங்களா? தலைக்குள்ளேயா இருக்கு. He has a cap on his head. On his head. அவன் தலைக்கு மேல இருக்கு. He has a cap on his head. அடுத்தது the towel is dash his shoulders. Shouldersனா தோள்பட்டை. தோள்பட்டை மேல டவல் இருக்குன்னு சொல்றாங்க. தோள்பட்டை மேல டவல் இருக்கு, புரிஞ்சிச்சு. மேலன்னு சொல்லியிருக்கு. அப்ப என்ன போடணும்? On. The towel is on his shoulders. The towel is on his shoulders. Okay. I swear dash God. Swear அப்படின்னா சத்தியம்.
ஓகேவா? அதுக்கு தெரிஞ்சுக்கோங்க, மீனிங் தெரிஞ்சுக்கோங்க. மீனிங் தெரிஞ்சாதான் சென்டென்ஸ்க்கு அர்த்தமே புரியும். I swear dash God. நான் கடவுள் மீது சத்தியம் பண்ணேன், கடவுள் மேலே சத்தியம் பண்ணேன், மேலே. I swear on God. I swear, I swear on God. ஸ்வேர்னா I am sure, I am swear அப்படின்னு வாங்க. நான் வந்து சத்தியமா சொல்றேன், நான் இது செய்யல அப்படின்ட்டு. Okay, I swear on God, நான் கடவுள் மீது சத்தியம் பண்ணேன். இப்போ ஐந்தாவது question, she is acting dash a film. அவள் படத்தில் நடித்தாள். படத்து மேல நடிக்கல, படத்தில் நடித்தாள். அப்ப உள்ள she is acting in a film. She is acting in a film. அப்ப இன் ஆன் எங்க யூஸ் பண்ணணும்னு தெரியுதா? அப்ப இன்னுனா உள்ளன்ற பொருள் படுற இடத்துல இன் யூஸ் பண்ணணும், ஆன்னா மேலன்ற பொருள் படுற இடத்துல மேல யூஸ் பண்ணணும். அப்ப வந்து இந்த இன் ஆன் அட்லாம் எங்க கேட்பாங்கன்னா, ஒன்னு அந்த கிளாக் அண்ட் கேலண்டர்ஸ் பேஸ் பண்ணி கேட்டா அது ஈஸியா போட்டுருவேன், இப்ப தெரிஞ்சிச்சு உனக்கு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கேட்டாங்கன்னா உள்ளனா இன்னுன்னு பொருள் படுற மாதிரி இருந்தா இன் போட்டுருவேன், வெளியிலனா சாரி மேலனா ஆனுன்னு பொருள் படுற மாதிரி இருந்தா போட்டுருவேன். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அடுத்த பார்ட்ஸ் இன் ஆன் பார்த்துட்டோம். இப்ப இன்னு கூட அட்டு வராது. சோ முதல்ல மூணு பேரையும் காமிச்சிட்டேன், இன்னு ஆனு அட்டு. இன்னுனா எங்க யூஸ் பண்ணுவாங்க, ஆனுனா எங்க யூஸ் பண்ணுவாங்க, அட்டுனா எங்க யூஸ் பண்ணுவாங்க, கிளாக்ஸ் கேலண்டர்ல பார்த்தோம். ரெண்டாவது பார்ட்ல இன்னையும் ஆனையும் வந்து கம்பேர் பண்ணேன். இன்னுனா உள்ள, ஆன்னா மேலன்னு. இப்ப இன்னையும் அட்டையும் கம்பேர் பண்றேன். இதுல இன்னுனா பிக்கர் பிளேஸ், பெரிய இடம், அட்டுனா ஸ்மாலர் பிளேஸ், சின்ன இடம். இப்படி கம்பேர் பண்ண போறேன். ஓகேவா? அப்ப இன்னுனா பெரிய இடத்துல இருக்கிறதுக்கு, அட்டுனா ஸ்மாலர் பிளேஸ். இந்த இடத்துல அதுதான் இந்த இடத்துல தெளிவா டேஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரே சென்டென்ஸ்லயே இன்னையும் யூஸ் பண்ணிருக்கேன், அட்டையும் யூஸ் பண்ணிருக்கேன். கம்பேரிட்டிவ்லி பாத்துக்கோங்க. I live in Tamil Nadu, நான் தமிழ்நாட்டுல இருக்கேன். அட் சென்னை, தமிழ்நாட்டுல எங்க இருக்கேன்? சென்னை. அப்ப தமிழ்நாடுன்றது பெருசு, அதனால இன். அதுக்குள்ள சென்னைன்றது சிறுசு, அதனால ஹட். புரியுதா? அப்ப பொதுவா சொல்லக்கூடிய ஒரு இடத்துல, மிகப்பெரிய இடத்துல ஜென்ரலா சொல்றேன். தமிழ்நாடுனா தமிழ்நாட்டுல எங்க இருக்கன்ற. இப்ப நீ எங்கப்பா இருந்து, எங்க இருந்துப்பா வர? தமிழ்நாட்டுல இருந்து. தமிழ்நாட்டுல எங்க இருந்து வர அப்படிதான் அடுத்த கேள்வி வரும். அப்ப Tamil Nadu is general thing. அப்ப அங்க நான் இன் போட்டேன். தமிழ்நாட்டுல எங்க இருந்து வரேன்னா சென்னை, அப்ப அங்க அட் போட்டேன். இப்ப சென்னை எனக்கு ஜெனரல் திங் தான். இப்ப இதுல வந்து இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும் பொழுது இவர் பெரியவர், இவர் சின்னவர், அதனால பெரியவருக்கு இன்னு போட்டேன், சின்னவருக்கு அட்டு போட்டேன். ஏன்னா at smaller place, in bigger place. இப்போ சென்னையில நீ எங்க இருக்க? I live in Chennai. Chennai தான் இப்ப இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது பெரிய பிளேஸ். அப்ப சென்னை இன் அட் நுங்கம்பாக்கம். அப்ப சென்னையில எங்க இருக்க? நுங்கம்பாக்கத்துல இருக்கேன். அப்ப நுங்கம்பாக்கம் அட். புரியுதாமா சொல்றது? அப்ப பெருசுனா இன்னு, சின்னதுனா அட்டு. இப்ப I live in Vellore, I live in Vellore at Gudiyatham. I live in Vellore at Gudiyatham அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப வெள்ளூர்ல நான் குடியாத்தத்துல இருக்கேன். வெள்ளூர் பெருசு, குடியாத்தம் அது உள்ள சிறுசு. I live in Gudiyatham at Melpatti road street அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நான் குடியாத்தத்துல இருக்கேன். எங்க இருக்கேன்? மேல்பட்டி ரோட் ஸ்ட்ரீட்ல இருக்கேன். அப்ப குடியாத்தம்ன்றது பெருசு, அதுக்குள்ள சின்னது வந்து இது. அப்ப in is always used for a bigger places, at is always used for a smaller places. Sir அப்ப எனக்கு ஒன்று தான் கேட்குறான், I live in Tamil Nadu, I live in dash, I live dash தமிழ்நாடுன்னு மட்டும் தான் கேட்குறான். அப்ப அங்க இன்னும் நான் யூஸ் பண்ணவா, அது பெருசா சின்னதா நான் எப்படி கண்டுபிடிப்பேன் அப்படின்னா, Tamil Nadu is a general thing, அப்ப இன்னு தான் யூஸ் பண்ணணும். தமிழ்நாடுன்றது பெரிய, அது அதுக்குள்ள இருந்து கேள்விகள் வந்துட்டே தானே இருக்கும். இப்போ I live at Melpatti road street அப்படின்னா அவ்வளவுதான், அது முடிஞ்சிச்சு. மேல்பட்டி ரோட் ஸ்ட்ரீட்ல எங்கன்னு கேட்பாங்க, I live at my home. ஓகேவா? அப்ப அந்த ஹோமுக்கு அடுத்தது எதுவுமே கிடையாது. அப்ப அங்க அட்டு போட்டுக்கலாம். ஸ்மாலர் திங் வந்தோடனே அதுக்கு முன்னாடி வர வரைக்கும் எல்லாமே பெரிய பெரிய திங்ஸ் தான், இன்னும் தான் போட முடியும். ஸோ எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உனக்கு தெரியும். Gandhiji was born dash Gujarat dash Porbandar. Gandhiji was born in Gujarat at Porbandar. அப்போ குஜராத்ன்றது பெருசு, அங்க ஹின்னை யூஸ் பண்ணிட்டேன். போர்பந்தர்ன்றது சின்னது, குஜராத்ல உள்ள ஒரு பகுதி, அப்ப அங்க அட்டை யூஸ் பண்ணிட்டேன். அப்ப Gandhiji was born in Gujarat at Porbandar. ஓகேவா? சோ இங்க பாருங்க, Sara is good dash cooking. இப்ப நான் கேட்ட மாதிரி ஒரே வார்த்தை தான் வருதா? அங்க இன் போடலாமா அட் போடலாமா? குக்கிங்ன்றது சமையல் கலை. சமையல்ல ஸ்பெசிஃபையா காரக்குழம்பு வைப்பியா, புளிக்குழம்பு வைப்பியா, சாம்பார் வைப்பியா, ரசம் வைப்பியா, நிறைய இருக்கு. அப்போ Sara is good in cooking. குக்கிங்ன்றது மிகப்பெரிய விஷயம், அது ஒரு பெருசு. அது மட்டும் இல்லாம அது ஒரு ஸ்பெசிஃபையான திங் கிடையாது, அது இதுதான் ஸ்பெசிஃபையா குடிக்கிறது கிடையாது, அது ஜென்ரல். குக்கிங்ன்றது சமைக்கிறது, அது ஜென்ரல். அப்போ Sara is good in cooking முடிஞ்சிருச்சு. Sara is good dash cooking noodles. அப்போ நூடுல்ஸ் செய்யறதுல ரொம்ப திறமையா இருப்பாளாம். நூடுல்ஸ் ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டா யாரும் என்ன செஞ்சிருவாங்க. Sara is good at cooking noodles. அப்ப குக்கிங்ன்றது வேற, குக்கிங் நூடுல்ஸ்ன்றது வேற. இது வெறும் சமைக்கிறது, இது நூடுல்ஸ் சமைக்கிறது. அப்போ நூடுல்ஸ் தானே, நூடுல்ஸ்க்கு அடுத்து எதுவுமே இல்லம்மா, அதுதான் லாஸ்ட். அப்ப Sara is good in good in sorry Sara is good in cooking, Sara is good at making soup, அந்த மாதிரி சொல்லுவாங்க. சூப் ரெடி பண்றதுல சாரா ரொம்ப எக்ஸ்பர்ட், அப்ப அட்டு போடுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு ஜென்ரல் ஸ்மால் திங் தானே. அப்ப சின்னதுன்னா அட்டு, பெருசுனா இன்னு. இப்போ she is good dash sports. ஸ்போர்ட்ஸ்னா விளையாட்டு ரொம்ப பெருசு. அப்போ she is good in sports. அப்ப she is good dash javelin throw. Javelin த்ரோனா ஈட்டி எறியறது, ஈட்டி எறியறதுல தான் அவ ரொம்ப திறமையா இருக்கா. நான் she is good at javelin throw. அப்ப இன் அட் எங்க யூஸ் பண்ண வந்துருதா? அப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து இன் ஆன் அட் இதுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிச்சா? அப்ப இன் ஆன் அட் இவ்வளவுதாம்மா யூசேஜஸ். அப்ப இன் ஆன் அட் டைம்ல வந்துச்சுன்னா, கிளாக்ல வந்துச்சுன்னா டைமுக்கு என்ன பண்ணணும்? அட். இன்னு இயர், Month, on, days, day முடிஞ்சிச்சு. அடுத்தது இன்னுக்கும் ஆனுக்கும் சொன்னேன். இன்னா உள்ள, ஆன்னா வெளியே. அப்ப உள்ள இருக்கிற மாதிரி பொருள் பட மாதிரி கூடிய சென்டென்ஸ் வந்துச்சுன்னா இன்னு போட்டுருங்க. வெளியில மேல இருக்கிற மாதிரி பொருள் படுற மாதிரி சென்டென்ஸ் வந்துச்சுன்னா ஆன் போட்டுருங்க. அடுத்தது இன்னு அட்டு. இன்னுனா ஸ்மாலர் திங், சாரி இன்னுனா பிக்கர் திங், ஆன்னா ஸ்மாலர் திங். அப்ப பெரிய பெரிய விஷயத்தை திங்ஸ் பத்தி பேசும்போது இன் போடுங்க, சின்ன சின்ன விஷயத்தை பத்தி பேசும்போது ஆன் போடுங்க. So our fourth part by and with compare பண்ணிருக்கேன். பையையும் வித்தையும் கம்பேர் பண்ணிருக்கேன். பை அப்படின்னா லிவிங் திங்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே பைல தான் சொல்லுவேன். நான் லிவிங் திங்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடியது எல்லாத்தையுமே வித்ல தான் சொல்லுவேன். அது என்ன sir by, with, living things, non living things? உயிருள்ள பொருட்களை வந்து பக்கத்துல வந்து அந்த டேஷுக்கு பக்கத்துல உயிருள்ள பொருட்கள் வந்துச்சுன்னா பை, அந்த டேஷுக்கு பக்கத்துல உயிரில்லாத பொருட்கள் வந்துச்சுன்னா வித். ஓகேவா? சரி, கண்டுபிடிக்கலாமா? He was bitten dash a dog. He was bitten dash a dog. நாய் கடிச்சிச்சுப்பா என்ன அந்த இடத்துல அப்படின்றது. இப்ப நாய் என்பது லிவிங்னா நான் லிவிங் ஆனா நாய் என்பது என்ன திங்? லிவிங் திங், உயிருள்ள பொருள். அப்போ நாய்க்கு முன்னாடி நீ என்னதான் போடணும்? பை. ஓகேவா? He was bitten by a dog. நாயால் அவன் கடிக்கப்பட்டான். ஓகேவா? The dog was beaten dash a rod அப்படின்னா with a rod. With a rod. ஏன்னா ராடுக்கு உயிர் இருக்கா? ஒரு கம்பு, ஒரு கம்பி எடுத்து அடிக்கிறாங்க, ஒரு கம்பி, இரும்பு கம்பி ராட் எடுத்து அடிக்கிறாங்க. அப்ப the dog was beaten with a rod. ராடால நாயே தாக்கப்பட்டது, அவர் தாக்கப்பட்டார் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி நாய் வந்து ராடால தாக்கப்பட்டது. அப்ப வித்து, உயிரில்லாத பொருட்களுக்கு முன்னாடி வித்து, உயிருள்ள பொருட்களுக்கு முன்னாடி பை. இந்த பை வித்துல எல்லாம் நிறைய காம்பினேஷன் வராது, இன்னா நாட்டுல மட்டும் தான் நிறைய காம்பினேஷன். பை வித்லாம் சிம்பிள் தான். The car was driven by old woman. Old womanன்றது உயிருள்ள ஒருத்தர், அப்ப முன்னாடி பை. ஓகேவா? The car was cleaned with a brush. பிரஷ்ஷால clean பண்ணப்பட்டது. அப்ப வித்துன்றது நான் லிவிங் திங்ஸ்க்கு முன்னாடி போடுறது. அப்ப பை வித் எப்படி போடணும்னு தெரிஞ்சுச்சா? அப்போ உயிருள்ள பொருட்களுக்கு முன்னாடி பை, உயிரற்ற பொருட்களுக்கு முன்னாடி with. So work out problem பண்ணுங்க பார்க்கலாம். The tiger was shot dash a gun dash the hunter. ஒரே கேள்வியில ரெண்டு சென்டென்ஸ் வச்சிருக்கேன். அப்ப the tiger was shot with a gun. கன்னுக்கு உயிர் இல்ல, ஹண்டருக்கு உயிர் இருக்கு. அப்ப by the hunter. அப்ப the tiger was shot with a gun by the hunter. அடுத்தது he dig the well dash a spade. டிக்னா குழி நோன், குழி தோன்றது. He dig the well. வெல்லுன்னா நம்ம கிணறு வெட்டுறான். அப்ப கிணறு வெட்டுறது எதை வச்சு வெட்டுறான்? அந்த மம்முட்டி வச்சு வெட்டுறான். அப்போ he dig the well dash with dash a spade அப்படின்னா அந்த ஸ்பேடுக்கு உயிர் இல்ல. அப்ப அங்க என்ன வரும்? With, with a spade.
இதெல்லாம் படிக்கும் போதே வந்துரும் உனக்கு ஒரு ஃப்ளூயண்டா நல்லா கத்துக்கிட்டா. I was invited dash my friend. My friend என்னுடைய நண்பரால் நான் அழைக்கப்பட்டேன், இன்வைட் பண்ணப்பட்டேன். அப்படின்னா என்னுடைய நண்பருக்கு உயிர் இருக்குது, லிவிங் திங்ஸ். அப்ப இங்க என்ன வரும்? By. I was invited by my friend. நான் என் நண்பரால் நான் அழைக்கப்பட்டேன். I was invited by my friend. The president was garlanded dash the children. The president was garlanded dash the children. மாலை அணிவிக்கப்பட்டது பிரசிடென்ட் குடியரசுத் தலைவருக்கு மாணவர்களால். அப்போ இங்க மாணவர்கள் the children இருக்காங்க, குழந்தைங்க, குழந்தைகளால். அப்ப முன்னாடி வந்து குழந்தைகளுக்கு உயிர் இருக்கு, அப்போ பை. ஓகேவா? அப்ப the president was garlanded by the children. The president was garlanded by the children. அடுத்தது I welcomed him dash a smile. I welcomed him dash a smile. அவரை நான் வரவேற்றேன் புன்னகையுடன். அவரை நான் புன்னகையுடன் வரவேற்றேன். அப்படின்னா ஸ்மைல்ன்றது உயிர் இல்லை, நமக்கு உயிர் இருக்கு. புன்னகை என்பது வந்து வந்து ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நலன், குணநலன். ஆனா புன்னகைக்கெல்லாம் உயிர் இல்லை. அப்போ I welcomed him with a smile. Smile மூலமா அவரை நான் welcome பண்ணேன். அப்ப இதுக்கான ப்ரிப்போசிஷன் தெரிஞ்சா? அப்ப பைனா உயிர் இருக்கிறவங்களுக்கு முன்னாடி போடுறது, வித்துனா உயிர் இல்லாதவங்களுக்கு முன்னாடி போடுறது, உயிரற்ற பொருட்களுக்கு முன்னாடி போடுறது. ஸோ லாஸ்ட் ரெண்டு, fifth part, between and among. So இந்த ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசத்தை பார்த்துருவோம். ஸோ ப்ரிப்போசிஷன்ஸ்லாம் நிறைய இருக்காங்க. இதுல நம்ம இவ்வளவு வந்துட்டோம், அஞ்சு வரையும் வந்துட்டோம், அஞ்சு பார்ட்ஸ்க்கு. பிட்வீன், அமாங். பிட்வீன்னா ரெண்டு பேர், ரெண்டுன்னு போட்டிருக்கேன் பாரு. யாராச்சும் ரெண்டு பேரை கம்பேர் பண்ற மாதிரி சொன்னாங்கன்னா between, you and me, me and you அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரை மத்தி மட்டுமே கம்பேர் பண்றதா இருந்தா உனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடுவுல என்ன சொல்லலாம்? பிட்வீன். அமாங் நிறைய பேர், மோர் தென் டூ, மூணு பேரை குத்தா கூட அமாங் தான். ரெண்டு பேருக்கு மேல போயிடுச்சுனாலே அமாங் தான். அப்ப ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தால் பிட்வீன் யூஸ் பண்ணலாம். ரெண்டு பேருக்கு மேல போயிடுச்சுன்னா அமாங் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு இங்கிலீஷை பொறுத்தவரை எரர் ஸ்பாட்டிங்னு ஒன்று வரும். எரர் ஸ்பாட்டிங் வரும்பொழுது இந்த இடத்துல இந்த மாதிரி அமாங் பிட்வீன் வச்சுலாம் நமக்கு கேம் பிளே பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரை கொடுத்துட்டு ராம் அமாங் கௌஷல் அப்படின்னு கொடுத்துட்டா என்னடா சண்டை நடக்குதா, ராம் அமாங் கௌஷலா? அப்ப அங்க அமாங் வரக்கூடாது, பிட்வீன் தானே வரணும். The chocolate was distributed between the students. Between the students ன்னு சொல்லக்கூடாது. The chocolate was distributed among the students. Studentsக்கு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்ன்றது நிறைய பேர். The chocolate was distribution distributed between you and me. உனக்கு எனக்கு சாக்லேட் பிரித்தளிக்கப்பட்டது அப்படின்னா நம்ம நம்ம ரெண்டே பேருக்கு பத்தி பேசணும்னா பிட்வீன் போடலாம். ரெண்டுக்கு மேற்பட்டு போயிடுச்சுனாலே அங்க அமாங் தான் போடணும். அப்ப இந்த மாதிரி தான் சொல்லணும். The teacher was distributed the sweets dash Ram and Shyam. அப்ப இங்க ராம் ஷியாம் ரெண்டு பேரும் மத்தி தான் தான் பேசிருக்காங்க. அப்ப the teacher was distributed the sweets between Ram and Shyam.
ராமுக்கும் ஷியாமுக்கும் நடுவுல டீச்சர் ஸ்வீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. The teacher distributed the sweets dash my friends, among my friends. ஓகேவா? The teacher distributed the sweets among my friends. என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே டீச்சர் வந்து என்ன பண்ணாங்க? ஸ்வீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அமாங். அப்ப ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற கான்வர்சேஷனா பிட்வீன் யூஸ் பண்ணுவேன். ரெண்டு பேருக்கு மேல போயிடுச்சுனால அங்க என்னதான் யூஸ் பண்ணுவேன்? அமாங். ஓகேவா? சோ இப்ப இதெல்லாம் போட்டுருவியா? டக்கு டக்குன்னு சொல்லலாமா? There was a quarrel. Quarrel அப்படின்னா சண்டை சச்சரவு. சண்டை சச்சரவு பண்றாங்களா, அதுதான். There was a quarrel dash the two brothers. யாரு? ரெண்டு பிரதர்ஸ். அப்ப ரெண்டு பிரதர்ஸ்க்கு நடுவுல சண்டை சச்சரவு நடந்துச்சுன்னா அங்க ரெண்டே ரெண்டு பிரதர்ஸ்ன்றத நம்பர்ல தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கான். அப்போ there was a quarrel between the two brothers. There was a quarrel dash the brothers and sisters. இப்ப நீங்க கேட்கலாம், சார் பிரதர் சிஸ்டர்னு ரெண்டு பேரை தான் சார் சொல்லியிருக்காங்கன்னா, மா இந்த எஸ் போடாம இருந்திருந்தா நீ பிட்வீன் போட்டிருக்கலாம். There was a quarrel between brother and sister. அண்ணன் மற்றும் தங்கைக்கு இரு இரண்டு பேருக்கு இடையில் நடத்தப்பட்டது சண்டை சச்சரவு நடந்ததுன்னா பிட்வீன் பிரதர் அண்ட் சிஸ்டர்னு போடலாம். ஆனா இங்க எஸ் போட்டிருக்காங்கல்ல, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். அப்ப அக்காள்கள், தங்கச்சிகள், அண்ணன்கள், தம்பிகள், அப்ப நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அங்க என்னன்னா there was a quarrel among the brothers and sisters. அப்ப எஸ் போட்டிருந்தா among, S போடலன்னா between. அடுத்தது the teacher stood dash the students. Stood அப்படின்னா ஸ்டாண்ட் உடைய பாஸ்ட் டென்ஸ் தான். அப்ப ஸ்டாண்ட் நின்னுட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்ப டீச்சர் வந்து பசங்க மத்தியில நின்னுட்டு இருக்காங்க. The students அப்படின்னு தான் காமனா சொல்லியிருக்காங்களே தவிர யாரு எத்தனை பேர் எல்லாம் சொல்ல, அப்ப நிறைய பேர் இருக்காங்க. அப்ப the teacher stood among the students. ஓகேவா? The moon was shining dash the stars. நட்சத்திரத்தின் நடுவில் நிலவானது மின்னியது அப்படின்னா the moon was shining among the stars. Among the stars. The moon was shining among the stars. நட்சத்திரங்களுக்கு நடுவில் நிலவு மின்னியது. She had to choose dash the two dresses. She had to choose dash the two dresses. அந்த ரெண்டு ட்ரெஸ்ல எது வேணும்ன்றத அவ தான் முடிவு பண்ணணும். She had to choose between the two dresses. Between the two dresses. அந்த ரெண்டு ட்ரெஸ்ல எது வேணும்ட்டு. அப்ப between and among எங்க யூஸ் பண்ணணும்னு தெரியுது. Between is the relationship between the two persons only. Among வந்து more than two persons. ஓகேவா? சோ எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறை டக்கு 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 டக்குன்னு ரீகால் பண்ணிடலாமா? சோ இன் ஆன் அட்டை பத்தி ஃபர்ஸ்ட் சொன்னேன். அட் எங்க யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். டைமிங் கிளாக்ல சொல்லக்கூடிய டைமுக்கு முன்னாடி எல்லாமே அட்டு தான். இன் வந்து கேலண்டர்ல வரும். சோ இயரும் மந்த்தும் வந்துச்சுன்னா இன்னு, டேட்ஸோ டேவோ வந்துச்சுன்னா ஆன்னு சொன்னேன். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டீங்க. அடுத்தது இன்னையும் ஆனையும் எப்ப யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். இன் என்றால் உள்ளே, ஆன் என்றால் மேல. அப்ப உள்ள பொருள் படுற மாதிரி எந்த சென்டென்ஸா இருந்தாலும் இன்ன யூஸ் பண்ணுங்க. வெளியில பொருள் படுற மாதிரி எந்த சென்டென்ஸா இருந்தாலும் ஆன் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். நெக்ஸ்ட் இன் அண்ட் அட்டு. இன்னுனா பிக்கர் பிளேஸ், அட்டுனா ஸ்மாலர் பிளேஸ். அப்போ ஒரு பிளேஸை குறிக்கும் பொழுது பொசிஷன் வேல்யூ பிளேசிங்கா இருந்துச்சுன்னா பெரிய பெரிய பிளேஸ்க்கு இன்ன கொடுத்துருங்க, சின்ன பிளேஸ்க்கு அட்டை கொடுத்துருங்க என்ன. அடுத்தது With and by, by and வித்னு சொல்லுவாங்க. பைனா லிவிங் திங்ஸ், வித்னா நான் லிவிங் திங்ஸ். அப்ப நான் லிவிங் திங்ஸ் வரதுக்கு முன்னாடி எல்லாமே வித் வரும், லிவிங் திங்ஸ் வரதுக்கு முன்னாடி எல்லாமே பை வரும். So the final part is between and among. ரெண்டு பேருக்குள்ள நடந்தா அது பிட்வீன், பல பேருக்குள்ள நடந்தா அது அமாங் அப்படின்னு சொன்னேன். ஸோ இன்னைக்கு ப்ரிப்போசிஷன்ஸ்ல இவ்வளவு வேர்ட்ஸ் கத்துக்கிட்டீங்க, எங்க எங்க எதை யூஸ் பண்ணணும்ன்றது தெரிஞ்சுச்சு. ப்ரிப்போசிஷன் எக்ஸசைஸ் எக்ஸசைஸோட நான் வருவேன், அப்ப நீங்க தான் கண்டிப்பா பண்ண போறீங்க. ஸோ இன்னமும் சில பீஸ் ப்ரிப்போசிஷன்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் நான் வந்து அடுத்த கிளாஸ்ல நடத்திடுறேன். ஓகேங்களா? Thank you very much. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.